என்னம்மா பண்ணுற?
வேணாம், தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேன்.
காலை வணக்கம்.
காலை வணக்கம். தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன். நல்ல தண்ணி வருது இன்னைக்கு.
நல்ல தண்ணி வருதா?
அதனால ட்ரம்மை நல்லா இருக்குது, நல்லா இருக்குது தண்ணி.
குடிச்சு பாரு, நல்லா இருக்கான்னு. இங்கே இங்கே கூட
இதில் உட்காந்து குளி, எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது.
ம்
சரி, இது பிரண்டை.
அங்கேருந்து இங்கே வந்துடுச்சு.
அந்த ட்ரம்மு நிறைஞ்சிருச்சு, இந்த ட்ரம்முக்கு நிறையவும். சரிவா, நம்ம தக்காளி சாப்பாடு செஞ்சுட்டேன். இந்த வாழைக்காய் மட்டும் வறுக்கணும்.
ம்
நடங்க போகலாம்.
அழகாக இருக்கு சேலை.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, வெள்ளிக்கிழமை எப்பயுமே
மஞ்சள் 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 மஞ்சள்.
சுபச்சலட்சுமி.
ஆ, சுபட்சலட்சுமி.
உன்னை பூரா அலசி விடணும். அப்பா வண்டி எடுத்ததும் எல்லாம் அலசி விடணும்.
அழகி விட்டு குப்பை குப்பையாக இருக்குது.
ஆமாம், இது வந்து இப்போ ஏதோ ஒரு வண்டிக்குள்ளது எல்லாம் அலசி விட்டோம்னா வேலை முடிஞ்சு. நேற்று துவைச்சி போட்டேன். அப்படித்தான் இருக்கணும் பொம்பளை பிள்ளை.
ம் பாருங்க பாருங்க, இதுதான் எங்கள் அப்பா வந்து நான் அந்த தோசை போட்டேன்.
வெரி குட் குட். ம் சரி, நடங்க.
ம் என்னம்மா?
அங்கே அன்றைக்கி பூ நேற்றே நான் மார்க்கெட்டுக்கு பூ மார்க்கெட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன் அப்பாட்ட.
ம்
வேண்டான்ட்டாரு. போதும், இந்த செம்பருத்தி பூ வருது, ரோஜா பூ வருது, அப்புறம் மேலே கொஞ்சம் பூக்கெல்லாம் வருது, அதனால் அதை வச்சே சமாளிச்சிருந்தாரு.
ஏம்மா, அப்பா என்ன சொல்கிறாரு தெரியுமா?
ஆ ம் ம்
குளிக்க போனேன்னு சொன்னேன்னா அப்பாட்ட, அப்பா படிச்சுட்டு வா, போய் படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி விட்டார்.
அதுவும் பூ நல்லாவே இல்லை. இது 50 ரூபா.
படிச்சுட்டு வா, போய் படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி விட்டார் என்னைய போய்.
ம் இது படி நல்லா இருக்கா?
பாத்ரூம் உட்காந்து படிக்கிறதே இல்லை, குளிக்கிறதுன்னு தெரியல. நான் அப்பாவே சிரிச்சிட்டாரு.
ம் மாவு ஆட்டணும் இன்னைக்கு.
ம்
மாவு முடிஞ்சுச்சு. நேற்று வந்து எனக்கு 2 பேரும் எனக்கு சாப்பாடு கொடுத்து விட்டாங்க.
நீ நல்லா சாப்பிடு, நீ சாப்பிட்டே இரு.
தேங்காய் பால் செஞ்சு
இந்த அந்த கூடை வேணாம், இங்கே இருக்கு பாருங்க.
கூட
இந்த கூடையில் வந்து ரெண்டு அடுக்கு டிப்பனு, ரெண்டு அடுக்கு டிப்பனு அம்மாவுக்கு வந்து
இதில் தேங்காய் பால் தேங்காய் பால். ம் எனக்கு வாய்ப்புண்ணா இருக்குன்றது ஞானாம்பி அக்கா சொன்னேன்னா, அந்த அக்கா ஏண்டி இப்படி இருக்கிற அப்படின்ட்டு தேங்காய் பால் ஆட்டி இடியாப்பம் செஞ்சு நைட்டு எனக்கு கொடுத்து விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டேன் சூப்பராக. அப்புறம் கடை மளிகை கடைக்காரர் புளி சாப்பாடு சூப்பராக புளி சாப்பாடு செஞ்சு இருக்குது, எல்லாமே இருக்குது.
தீந்துருச்சா?
காமிக்கிறேன். என்ன செய்ய, வாழைக்காய்க்கு கடுகு போட்டிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டேன் வாழைக்காவுக்கு. தக்காளி சாப்பாடு வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேடுறதுக்குள்ளே அங்கே பொரிஞ்சு போகும். சரி, மொதல் கடுகு கருவேப்பிலை 2-3 கருவேப்பிலை போட்டு விட்டு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வாழைக்காயை சேர்த்துடலாம். வாழைக்காய் வறுவல் எல்லாம் கேட்டாங்க. இது சிம்பிளாகத்தே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால்
இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தானே, எங்கள் அம்மா சாம்பார் வைக்கல.
சாம்பார் வச்சுருப்பேன், டைம் ஆயிடுச்சு. தண்ணி வந்துச்சுங்களா, நல்ல தண்ணி வருதுண்டு. சாப்பாடு தக்காளி சாப்பாடு செஞ்சுட்டே இப்போ அவனுக்கு போட்டு கொடுத்து விட்டு நேற்று எல்லாமே ஹரிஸ் ஏன்ப்பா உனக்கு சின்ன பையன் இவ்வளோ கோவம் வருமாண்டு இந்த பிள்ளை வீடியோ எடுத்துக்கிட்டே அவன் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கோவிப்பான். பாவம் எங்கள் யோக பிரியா ஒரு ஜாலியாக பேசுவான் அண்ணாண்டு அவன் கோவிச்சிடறான். என்ன தங்க?
ஆமாம்.
ஆமாம். அதனால் நேற்று சொல்லிட்டேன், அம்மா இனிமேல் அவன் கூட நான் பேச மாட்டேன்னு சொன்னா. ஆனால் அவன் வந்து படுத்த சோறுக்கு அண்ணா சாப்பிட்றியாண்ணா, சோறு சாப்பிடு, உனக்கு கொஞ்சம் தயிர் வச்சுருக்கேன் அப்படிங்குது இந்த பிள்ளை. பாசமான பிள்ளை யோக பிரியா நிஜம்மா.
தயிர் தயிர்
தயிர் தயிர் வெங்காயம்லாம் இன்னைக்கு போடல தங்க.
இன்னைக்கு தயிர்
வாழைக்காய் வறுவலும் தக்காளி சாப்பாடு மட்டும்தான்.
இன்னைக்கு சிம்பிளான ரெசிபி பார்த்துக்கோங்க.
ஆமாம்.
எங்கள் வீட்டில் வந்து கோச்சிடாதீங்க யாரும்.
எதுக்கு அவங்க எதுக்கு கோவிக்க போகிறாங்க உங்கள் வீட்டில்?
யாரும் கோச்சிடாதீங்க. சிம்பிளான ரெசிபிங்க.
ஐயோ அம்மா, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
நேற்று அந்த பாப்பா என்ன சொல்லுச்சு? அந்த பாப்பா நானாம்பியத்தை பேட்டி.
ஆனாந்தியத்தை பேத்தி இடியாப்பம் கொடுத்ததும் இடியாப்பம் புழிஞ்சு சத்தியாத்த பாய் போயிட்டு வா,
ம் ம் சத்தியத்தை
பாய் போயிட்டு வா. அவனுக்கு போட்டு கொடுத்துடலாமா முத? அப்புறமேல் நம்ம அதுக்கு வாழைக்காய்க்கு ஒரு பூண்டும் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் போடணும்.
வேலை முடிச்சோன்னே போது ஆயிடுச்சு பார்த்தியா? அவ்வளோ அவசரமா?
டிஃபன் எடுத்து போடு,
இப்போ நானா?
அவன் டிஃபன் தட்டி போட்டுக்கலாம்.
தேங்க்ஸ்ப்பா.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வாழைக்காய்க்கு. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார் வாழைக்காய், நாங்கள் தான் சாப்பிடுவோம்.
அம்மா
அவருக்கு வெறும் தக்காளி சாப்பாடு ஊறுகாய் மட்டும்தான். யார் சாக்லேட்டு கொடுத்தா?
இதான் அந்த பையன் கொடுத்தாங்க.
மிளகாத்தூள் கொஞ்சம்.
ஹரிஸ் ஹரிஸ் கொடுத்தா. இந்தா Happy birthday.
சாப்பிடு சாப்பிடு. உனக்கு என்ன ஹாப்பி பர்த்டே? சும்மா டெய்லி சாக்லேட் கொடுத்தா ஹாப்பி பர்த்டேவா? அப்படிதான் வாழைக்காய் வறுவல் மூடி வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் பிரட்டி பிரட்டி விட்டுறணும்.
உனக்கு தான் ஹாப்பி பர்த்டே. அம்மா அம்மா எல்லாம் சோறு கொடுத்தாங்க, அதெல்லாம் சாப்பிட முடியா?
என்னம்மா இந்த புளி சாப்பாடு?
நைட்டு அடிச்சு கிளப்பிட்டு.
இது வந்து கடைக்கார சம்சாரம் குடிச்ச புளி சாப்பாடு. ரேஷன் அரிசியில் செஞ்சது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புள்ள செய்கிறது சூப்பரான புளி சாப்பாடு. நைட் குடிச்சு சாப்பிட்டு பாருங்கக்கா அப்படின்ட்டு. இது வந்து கடைக்கார சம்சாரம் துவையலோடு கொடுத்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. இது வந்து ஞானாம்பி அக்கா இடியாப்பம் செஞ்சு சந்தக தாளிச்சு கொடுத்து இடியாப்பம் தாளித்து கொடுத்து விட்டாங்க. இது வந்து தேங்காய் பால் வச்சு ஒரு 4 இடியாப்பம் கொடுத்து விட்டாங்க. நைட்டே சாப்பிட்ட மீதி இருக்குது பாருங்க. இத்தனை நைட் நமக்கு வந்துச்சு. இப்போ தக்காளி சாப்பாடு தம்பிக்கு அரைச்சி கொடுத்துடலாம். எல்லாம் அரைச்சிட்டேன். புதினா, மல்லித்தழை, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே வந்து அரைச்சிட்டேன். அதனால சூப்பராக இருக்கும். நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கிளறி விட்டுறணும். கிளறி விட்டு அரைச்சி கொடுத்துடலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு, அவ்வளோதான். வாழைக்காய் வந்துருச்சு. அப்படி வாழைக்காய் மேலே வச்சு கொடுத்து விட்டுறலாம்.
அவ்வளோதான் ஹரிஸ்க்கு சாப்பாடு டிஃபன் அடைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் கொடுத்து விடணும். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
என்னம்மா?
பொரிச்சிட்டு வந்துட்டியா?
ஆ, அந்த பாட்டி நிறைய நெல்லிக்காய் இருக்கு வேணுமான்னு கேட்டாங்க.
என்ன இவ்வளோ நெல்லிக்காய் எங்கே பொரிச்சிட்டு வந்தேன்? ஆ சரி, ஞானாந்தியாத்த விட்டு பக்கத்து பாட்டியா?
ஆ ஆ கேட்டாங்க.
ஆ சரி.
நான் வந்து இப்படி பொறிச்சிட்டு வந்துட்டேன்.
ம் ம்
அந்த பாட்டி கவர் கொடுத்தாங்களா, அப்படியே பொறிச்சிட்டு வந்துட்டேன். இன்னும் நிறைய நெல்லிக்காய் இருக்கு
ம் அப்பாவே சொல்லியிருந்தீங்கன்னா அதை ஊறுகாய் போட்டிருப்பேன் அம்மா சூப்பராக.
இன்னும் நிறைய நெல்லிக்காய் இருக்கு பாப்பா, பொறிச்சிட்டு போறியா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
சரி இந்த நான் வந்து பொறிச்சிட்டு போகிறேன் பாட்டி வந்து அப்படின்னு சொன்னேன்.
எவ்வளோ நெல்லிக்காய் இருக்குது. நாளைக்கு ஊறுகாய் போட்டு தரேன் அம்மா. நீ கொஞ்சம் ஸ்கூலுக்கு கொண்டு போ.
ம்.
நாளைக்கு ஊறுகாய் போட்டு வரக்காப்பி சூப்பராக இருக்குது, வெல்லம் போட்டது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வாழைக்காய் வறுவல் சூப்பராக தம்பிக்கு வந்து முதைய கொடுத்து விட்டேன். அவனுக்கு வேகும் போதே இப்படி வேகணும் மொறு மொறுன்னு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைக்காய் வறுவல். இப்படி செஞ்சோம்னா தக்காளி ஒன் பாட் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இங்கே தக்காளி சாப்பாடு, தக்காளி பிரியாணி, இங்கே அந்த அக்கா கொடுத்த சந்தகம், இங்கே இடியாப்பம், இது புளி சாப்பாடு எல்லாமே இருக்கிறதுனால இன்றைக்கி மேனேஜ் பண்ணிடலாம். வாங்க அப்படியே வெளியே இன்றைக்கி நிலவாசப்படி பூஜை எப்படி பண்ணியிருக்குது, கோலம்லாம் எப்படி போட்டிருக்குன்னு பார்த்துடலாம். அப்பா எடுக்க சொல்லுவோம்.
அம்மா என்னது புளி சாப்பாடு?
உனக்கு ஊட்டி விடுறேன்.
ம்
காப்பி குடிச்சிட்ருக்கேன். அது ஜாலி இதுலேயே வந்து உட்காந்துக்குது.
நல்லா.
இப்போ நான் அங்கே அந்த ரூமுக்குள்ளே ஒன்று கிடந்துச்சு சோபா.
நான்லாம் இங்கே தான் உட்காந்துப்பேன். இப்படி உட்காந்து ஜம்முன்னு கழட்டி உட்காந்துப்பேன்.
சரி வாங்க வெளியில் போய் பார்க்கலாம். பூச்செடியெல்லாம்
இங்கே பாருங்க, நம்ம மசாலாலாம் பார்த்துக்கோங்க.
மசாலாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
எல்லாரும் available இருக்குது, வாங்கிக்கோங்க. சரிங்களா?
இதில் தான் இப்போ பிரியா யோக பிரியா உட்காந்து படிக்கிறது.
ம்.
சேரை போட்டு.
இதுதான் என்னோடய டேபிள், டீச்சர் டேபிள்.
என்ன டேபிள்?
Teacher table.
டீச்சரா? டீச்சருக்கா படிக்க போகிற?
இல்லை, டாக்டர்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாருங்க எப்படி நிலவாசப்படி பூஜை காலையில் சூப்பர்.
டாக்டர். காலையில் நான் தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா நான் பண்ணிடுவேன்.
அது நான் எனக்கு காய்ச்சல் ஏதாவது இருந்தால் இதை எப்பயாவது ஒரு தடவை பண்ணியிருக்குது, 2 தடவை பண்ணியிருக்குது. அப்புறமெல்லாம் நான் பண்ண விட மாட்டேன், நானே பண்ணிக்கிடுவேன்.
எங்கள் அம்மா வந்து காய்ச்சல் ரொம்ப வந்துச்சுன்னா நான் தான் வந்து பண்ணுறேன்.
ம் ஆமாம்.
பார்த்தீங்களா?
கோலம் வண்டி நிப்பாட்டியாச்சு. பூ இன்னைக்கு நேற்று பாப்பா நீ நம்ம பொருள் பறிச்சதுக்கப்புறம் அத்தனை பூ இருந்துச்சு தெரியுமா?
ம்.
நான் அதுக்கு
இந்த அங்கே ஒரு பூ இருக்குது.
தேடிக்கிட்டு இருக்கேன். குட்டியூன்னு இருக்கு. தண்ணி டெய்லி ஊற்றுறது. என் செவந்தி பூ வேறு என்னை டிஸ்டர்ப் பண்ணுது.
ம்.
வண்டியெலாம் அம்மா சூப்பராக ஓட்டுவேன் தெரியுமா?
இங்கே ஓட்டு காமி,
வண்டி சாவி வேணும்.
சாவி எடுத்துகிட்டு வரவா?
வேண்டாம் வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம், இன்னொரு நாளைக்கு.
எங்கள் அம்மா வந்து எப்படி ஓட்டுவாங்க தெரியுமா? அப்படி முன்னாடி பார்த்துட்டே இருப்பாங்க.
மா இலை வரும். இங்கே எத்தனை பூ பாரு.
இந்த கோலம் நல்லா இருக்கா? அம்மா போட்டது அழகா இருக்கு.
நல்லா இருக்கே.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு நான் போடல ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா தான் போட்டாங்க.
எங்கள் பாப்பா போடுறத ஒரு நாளைக்கு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி போடுறது மட்டும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். அந்த கோலத்தை கண்டிப்பாக வீடியோ எடுத்து அந்த பிள்ளை போடுறப்பே வீடியோ எடுக்கிறேன் பாருங்க. இந்த கொரோனா மாதிரி ரவுண்ட் போட்டுக்கிறோம், புள்ளி புள்ளியாக வச்சுக்கிறோம், அப்புறம் முட்டை முட்டையாக போடும். அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
காமி நல்லாதான் போடுவேன். வீடியோக்கெலாம் நல்லாதான் போடுவேன்.
மேலே எட்டலை.
வீடியோக்கு தான் நல்லாதான் போடுவேன். நான் நல்லா சூப்பராக போடுவேன்.
அங்கே பூ இருக்கு வரு வா.
இந்த நாய் வரும் அவங்க ஃப்ரெண்டு.
ம் ம் உன் ஃப்ரெண்டா என் ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டு ஹாய் ஃப்ரெண்டு, போயிட்டு வா. அனுஷியக்கா மட்டும்தான் இருக்காங்க.
ம்
அவங்களாம் ஊருக்கு போயிட்டாங்க.
ரேணுகாக்கா ஊருக்கு போயிட்டாங்களா?
ஆ பாவம் தான் அனுஷியக்கா,
ஏன் மனுஷாவுக்கு எதுக்கு என்ன பாவம்?
அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்களே.
ம் இங்கே இங்கே ரெண்டு மூணு பூ பூத்துருச்சு. இனிமேல் ரெண்டு செடியில் பூ பூத்துதா? நேற்று பூத்தது. மனுஷியா கோலத்தை பாருங்க.
கூப்பிடு.
ம் வேலை செய்வாங்க ஏதாவது. மருதாணி செடிக்கு நான் தண்ணி ஊற்றி விட்டேன். நான் தான்
உங்கள் வாரு எவ்வளோ பெருசாக போயிடுச்சுன்னு அங்கே வரைக்கும்.
மேலே மாடியில் இருந்ததை நான் தான் பொறிச்சிட்டு வந்து இங்கே வச்சு விட்டேன்.
ஹாய்
ஏப்பா கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டே இருக்கேன்க்கா.
கோலம் பார்த்தா நல்லா போட்டிருக்க. ஏன் போயிட்டாங்களா ரேணுகா அவங்களா?
அவங்களும் போயிட்டாங்க நைட்டு.
ஆஹா,
அப்புறம் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வந்துருவாங்க.
நீ மட்டுமா நைட்டு இருந்து ஒத்தையில? ஆ ஏன்பா அங்கே கூட வந்திருக்கலாம்ல.
அதனால என்ன,
சரி சரி,
வீட்டுல என்ன பயம்?
ஓகே ஓகே, சரி சரி.
அனுஷி அக்காலாம் வீரா சூரா புனிங்கள்.
ஆ என்னப்பா?
கிளம்பிட்டு கூப்பிடுறேன்.
ஆ சரி சரி.
ஏம்மா அந்த அக்காவுக்கு நீ தான் தலசி விடுவியா?
ம்
இந்த அங்கே ஒரு பூ இருக்குது, இங்கே நிறைய பூ இருக்குது இன்னைக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. எல்லாம் பூச்செடி நிறைய. ஹாய் தங்கா, ஏ சாமி
அது மூஞ்சி நல்லா இல்லை, சளி பிடிச்சிக்கிட்டு இரும்பல் இரும்பல் சளி பிடிச்சிக்கிட்டு அப்படியே தோடு ஆயிடுச்சு.
பூ வேணும். ஆ குட்டி பையா, ஏ சாமி, ஏ தங்கா, இந்தா I love you. இந்த அடி அழகி. சரி கடைக்கு போகிறீங்களா?
ம், பால் வாங்கிட்டு.
சரி போயிட்டு வாங்க, பாய்.
பாய்.
எப்படி இருக்கு?
அழகா இருக்கு
ம் குட்டி பாப்பா, குட்டி தம்பி.
குட்டி தம்பி.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்னைக்கு. நான் பாய் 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 பாய்.
உன்னை பார்த்துக்கிட்டே போதுமா?
இன்னைக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ இன்னைக்கு.
எனி மாதிரி
யார் உனைய மாதிரியா கொழு கொழுண்டு? நீ அப்படித்தான் குழந்தையிலேருந்து சவ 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 சவச்சன்னு இருப்ப. யோகப்பிரியா டண்டனக்கா டண்டனக்கான்னு டான்ஸ் ஆடுவ. மாமா தூக்கிட்டே தெரியும், கண்ணன் மாமா உன் மேலே பாசம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு ம் ஏதோ மூக்குல போயிடுச்சு இந்த வண்டு.
அழகா இருக்குல்ல அந்த பாப்பா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பைரவா.
நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? பாய். எங்கள் ஏரியாவில் பாருங்கள் எல்லாருமே இப்போ ஸ்கூலுக்கு போக டைம் ஆயிடுச்சு.
பாய்.
மணி 7:30 ஆயிடுச்சு. இன்னொரு அரை மணி நேரத்தில் பாருங்கள் வண்டியை சர்ரு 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 சர்ருன்னு பூவெல்லாம் பாருங்கள், அமைதியாக இருக்கும், ரொம்ப நிம்மதியாக இருக்கும் இந்த ஏரியா. சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி பா,
ஆமாம். ம், சரிம்மா, பாய்மா.
பாய்மா.